Ambani யும் தான் கடன் வாங்குறாரு, ஆனா அவரை அந்த கடன் வாழ வைக்குது. அதே போலதான் சாதாரண மனுஷனும் கடன் வாங்குறான், ஆனா அந்த கடன் அவனுடைய கழுத்தை நெரிச்சு அவனை நொடிச்சு போக வைக்குது. பணமே ஒரு பெரிய வில்லன் நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம்னா, அதை விடவும் ஒரு பெரிய வில்லனா நிறைய பேருக்கு இருக்கிறது கடன் தான். இந்த கடன் பிரச்சனையில இருந்து எப்படி வெளிவர்றதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கடன் தொல்லையில இருந்து வெளியே வர்றது ஏன் சில பேருக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டமா இருக்கு? ஒரு கடனை அடைச்ச உடனே இன்னொரு கடன், அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன்னு தொடர்ச்சியா ஒரு சுழற்சியில மாட்டிக்கிட்ட மாதிரி ஏன் சில பேர் மட்டும் கடைசி வரைக்கும் கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்க? இந்த கடன் பிரச்சனையில இருந்து உண்மையிலேயே இவங்களால மீள முடியுமா? வெளியே வர முடியுமா? இந்த வீடியோல கடன் பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான Switch வேர்டையும் நான் சொல்லியிருக்கேன். அதனால வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கண்டிப்பா பாருங்க. ஹாய், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல healing, manifestation, emotional wellness, personality development இந்த மாதிரியான டாபிக்ஸ்ல தான் தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த டாபிக்ஸ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா என்னுடைய self sync school தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதிக அளவு செல்வ வளத்தை ஈர்க்கிற mindset டை பத்தி பார்த்துட்டு இருக்கிற Attracting Money சீரீஸ்ல இது 6வது வீடியோ. இதுக்கு முன்னாடி இருக்கிற 5 வீடியோக்களையும் நீங்க பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா இந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி அந்த 5 வீடியோஸையும் மிஸ் பண்ணாம பார்த்துருங்க. அப்படி அந்த வீடியோஸை பார்த்துருந்தீங்கன்னா நான் அதுல கொடுத்திருந்த டாஸ்க்கை கண்டிப்பா முடிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். பணம் அப்படின்னு சொன்ன உடனேயே நிறைய பேர் ஞாபகத்துக்கு கடன் அப்படிங்கிற வார்த்தையும் கூடவே நினைவுக்கு வந்துடும். அப்ப பணத்தை பத்தி பேசுற இந்த சீரீஸ்ல நம்ம கண்டிப்பா கடனை பத்தியும் பேசிதானே ஆகணும். அதனாலதான் இந்த ஃபுல் வீடியோவும் கடனை பத்தியும் கடன்ல இருந்து எப்படி வெளிவர்றது அப்படிங்கிறத பத்தியும் நாம பேச போறோம். கடனை பத்தின நினைப்பே நமக்குள்ள என்ன மாதிரியான உணர்வுகளை ஏற்படுத்தும்? சில பேருக்கு பயம், சில பேருக்கு குற்ற உணர்வு, சில பேருக்கு அவமானம். இந்த மாதிரியான எதிர்மறை உணர்வுகள் நமக்குள்ள வந்தா அந்த உணர்வுகள் நம்மளுக்குள்ள நல்ல அதிர்வலைகளையும் கண்டிப்பா ஏற்படுத்தாது. இது என்ன பண்ணிடும்? நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பணத்தினுடனான நம்மளுடைய உறவையும் கெடுத்துரும். அப்ப கடன்கிறது அவ்வளவு கெட்ட விஷயமா? கடனை யாரும் வாங்கக்கூடாதா? இந்த கேள்விகளுக்கான பதில வீடியோ போக போக நீங்களே தெரிஞ்சுக்கிருவீங்க. இப்ப கடன் எடுத்துக்கிட்டா ஒவ்வொருத்தரும் கடனை அணுகிற விதம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேரை பாத்தீங்கன்னா கடன் வாங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு பொருள் எனக்கு தேவைன்னாலும் அதை நான் முழுசா பணமா கொடுத்து வாங்குவேனே தவிர கடன்ற பேச்சுக்கே என் வாழ்க்கையில இடம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் அவங்களுடைய தேவைக்கு கைமாத்தா அப்பப்ப கொஞ்சம் அளவுல மற்ற பேர்கிட்ட பணம் வாங்குவாங்க. அதே போல வாங்கின கொஞ்ச நாள்லயே அதை திருப்பி கொடுத்துருவாங்க. இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடன் வாங்குவாங்க, அப்படியே மறந்த மாதிரி இருப்பாங்க. கடன் கொடுத்தவங்க வந்து கேட்கிறப்ப திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு விட்டுருவாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, கடன் வாங்கிருவாங்க, கடன் கொடுத்தவங்க அதுக்கப்புறமா இவங்க பின்னாடி லோ லோ லோன்னு சுத்தணும். சுத்தினாலும் அவங்க கொடுத்த கடன் இவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்னு எந்த நிச்சயமும் கிடையாது. இன்னும் சில பேர் இருக்காங்க, இவங்க ஏதோ ஒரு தேவைக்காக கடன் வாங்கிருவாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய தூக்கம் அன்னையோட போயிடும். தினம் தினம் இந்த கடனை எப்படி அடைக்க போறோம், எப்படி அடைக்க போறோம் அப்படிங்கிற புழுக்கத்திலேயே அவங்களுடைய மொத்த வாழ்க்கையுமே தொலைச்சிருவாங்க. இப்படி கடன் வாங்குற விஷயத்திலேயே நம்ம ஒவ்வொருத்தருடைய பிஹேவியரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த விஷயத்திலையும் நம்ம வளர்ந்து வர்ற சுற்றுச்சூழல் அப்படிங்கிறது ரொம்பவே நம்மள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ உங்க அப்பா அம்மா இதே போல சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கடன் வாங்கி பாக்குறீங்க. அவங்க எந்த தேவைனாலும் டக்குன்னு கடன் வாங்குறாங்க, கடன் வாங்கி தான் அந்த தேவைகளை அவங்க சமாளிக்கிறாங்க அப்படின்னு பார்த்து நீங்க வளர்றீங்கன்னா நீங்களும் நாளைக்கு ஈஸியா கடன் வாங்குவீங்க. இன்னும் சில பேரோட லைஃப்ல பாத்தீங்கன்னா அவங்க ஒரு நல்ல வேலையில இருப்பாங்க. அப்ப நல்ல வேலையில இருக்கிறப்ப அவங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு யாரும் தயாரா இருப்பாங்க. பேங்கா இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு நிறுவனமா வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு ஈஸியா கடன் கிடைக்கும். அப்ப கடன் கிடைக்கிறப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, ஈஸியா அந்த கடனை வாங்கிக்கிடுவாங்க. தேவையே இல்லைன்னா கூட சில சமயம் கடனை வாங்கி அப்புறமா கட்டிக்கலாமே அப்படின்னு வாங்கி வைக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி கடனை ஒரு பழக்கத்துக்காக வாங்குறதும் தப்பு, சுலபமா கிடைக்குதே அப்படிங்கிறதுக்காக வாங்குறதும் ரொம்ப பெரிய தப்பு. நீங்களும் இந்த மாதிரியான காரணங்களுக்காக கடன்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா உடனடியா அந்த பழக்கத்தை நிறுத்துங்க. ஏன்னா இது ரெண்டுமே ரொம்பவே அன்ஹெல்தியான ஃபினான்ஷியல் ஹேபிட்ஸ். அப்ப கடனே வாங்கக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாங்கலாம். இந்த ரெண்டு விஷயங்களுக்காக வாங்கலாம். முதல் விஷயம், நீங்க வாங்குற அந்த கடன்றது உங்களை முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லும் அப்படின்னா நீங்க அந்த கடன் வாங்கலாம். உதாரணத்துக்கு ஒரு தொழிலதிபர் இருக்காரு. இப்ப அவருடைய தொழில் நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. அவர் இன்னும் அவருடைய தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறாரு. அதுக்கான எல்லா திட்டமும் அவர்கிட்ட பக்காவா இருக்கு. அவருக்கு இப்ப தேவைப்படுறது இன்னும் கொஞ்சம் முதலீடு தான். அந்த முதலீடு அவர்கிட்ட இருந்துட்டா அவருடைய தொழிலை இன்னும் பல மடங்கா அவரால் விரிவுபடுத்த முடியும் அப்படின்னா அவர் கண்டிப்பா கடன் வாங்கலாம். அடுத்ததா நல்லா படிக்கிற ஒரு பையன் இருக்கான். அந்த பையனுக்கு நல்ல காலேஜ்ல ஒரு சீட்டும் கிடைச்சிருக்கு. அவனால இன்னைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் புரட்ட முடியல. ஆனா அவன் நல்லபடியா படிச்சு முடிச்சான்னா அவனால நல்ல வேலைக்கு போக முடியும், இல்ல நல்லதா ஒரு தொழிலை எடுத்து நடத்த முடியும் அப்படிங்கிற திறமை அவகிட்ட இருக்குன்னா அவன் இன்னைக்கு கண்டிப்பா அந்த கடனை வாங்கி அந்த படிப்பை படிச்சு முடிக்கலாம். அப்போ இந்த கடன்கிறது இவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற வருது. அதுக்குண்டான சரியான திட்டமும் அவங்க கையில இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில இவங்க கடன் வாங்கலாம். ரெண்டாவது விஷயம், உங்களுடைய அவசர தேவைகளுக்கும் அத்தியாவசிய தேவைகளுக்கும் நீங்க கடன் வாங்கலாம். உதாரணத்துக்கு இப்போ உங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, இப்ப அவருடைய மருத்துவ செலவுகளுக்கு உங்களுக்கு உடனடியா பணம் இல்லை அப்படின்னா அந்த சமயத்துல வேற வழியே கிடையாது, கடன் வாங்கித்தான் ஆகணும். உங்க பிள்ளைக்கு படிக்கிறதுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அந்த இடத்துல உங்கள்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு கடனை வாங்கி தான் நம்ம கட்டணும். அப்போ இது மாதிரியான அத்தியாவசிய செலவுகளுக்கும் நீங்க கடன் வாங்கலாம். நீங்க அடுத்த முறை கடன் வாங்குறப்போ அப்ப கண்டிப்பா இந்த ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுடைய கடன் தேவை அடங்கி இருக்கா அப்படிங்கிறத சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கடனை வாங்குங்க. ஆனா அப்பவும் அந்த கடனை வாங்குறதுக்கு முன்னாடியும் ஒரே ஒரு கேள்வியை நீங்க உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கிட்டு அதுக்கான பதில் கிடைச்சதுக்கு அப்புறமா கடன் வாங்குங்க. அது என்னன்னா, இந்த கடனை என்னால திருப்பி செலுத்த முடியுமா? அதை திருப்பி செலுத்துறதுக்கு என்கிட்ட என்ன திட்டம் இருக்கு? இந்த கேள்விக்கான பதில் உங்ககிட்ட தெளிவா இருந்தா மட்டும் அந்த கடனை வாங்குங்க. மற்றபடி நான் பாட்டுக்கு கடனை வாங்கிக்கிட்டே இருப்பேன், நீங்க ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லுங்க, அந்த மந்திரத்தை வச்சு என்னுடைய கடன் எல்லாம் அடைச்சிட்டு இன்னும் மேலும் மேலும் நான் கடனை வாங்கிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தீர்க்கறதுக்கான மந்திரம்னு எதுவும் கிடையாது, எனக்கும் தெரியாது. தெரிஞ்சோ தெரியாமலேயோ நான் நிறைய கடன்களை வாங்கிட்டேன். இப்போ ஒரு புதகுழியில சிக்கிட்ட மாதிரி தான் இருக்கேன். இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது, முதல்ல அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நீங்க கடனே இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னைக்காவது கற்பனை செஞ்சு பார்த்ததுண்டா? உங்களால அதை நினைச்சாவது பார்க்க முடியுதா? சில பேருக்கு இது ரொம்பவே கஷ்டமான விஷயமா இருக்கும். ஏன்னா அவங்க ஏற்கனவே பெரிய கடன் அழுத்தத்துல இருப்பாங்க. அவங்களால கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை கற்பனை பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயமா இருக்கும். ஆனா நீங்க உண்மையாவே ஒரு கடன் இல்லாத நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதல்ல அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய நீங்க கற்பனை செய்யவாது பழகிக்கோங்க. உங்க மனசு எந்த அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ பழகுதோ அந்த அளவுக்கு உங்களுடைய நிஜ வாழ்க்கையும் அதை சீக்கிரமாவே கேட்சப் பண்ண பார்க்கும். உங்களுக்கு வர்ற வருமானத்தை எப்படியெல்லாம் நீங்க உங்களுடைய தேவைகளுக்காக மட்டும் செலவு பண்ணுவீங்க, அதுல இருந்து எவ்வளவு அமௌண்ட்டை எடுத்து உங்களுடைய சேமிப்பு கணக்குல போடுவீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கற்பனையிலையாவது வாழ பழகுங்க. இதை நீங்க கற்பனை செஞ்சு பழகுறப்ப என்ன ஆகும்னா உங்க மனசுக்கு இந்த மாதிரி ஒரு நிம்மதியான வாழ்க்கை சாத்தியம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். என்னைக்கு உங்க மனசு அதை நம்ப தொடங்குதோ அப்பதான் உங்க வாழ்க்கையும் அதுக்கேத்தபடி மாறத் தொடங்கும். இன்னைக்கு உங்களுடைய லைஃப் முழுக்க இஎம்ஐ, வட்டி, அசல், கடன்னு இந்த மாதிரி வார்த்தைகளால நிரம்பி இருக்கலாம். ஆனா கொஞ்ச நேரமாவது ஒரு நாள்ல செலவிட்டு நீங்க கடன் இல்லாத வாழ்க்கைக்கு உங்க மனசை பழக்கப்படுத்த தொடங்குங்க. இன்னைக்கு உங்களுடைய எனர்ஜி அப்படிங்கிறது கடனுக்கு மேட்சிங்கா இருக்கு. அதனாலதான் நீங்க உங்க லைஃப்ல அதிகமான கடனை அட்ராக்ட் பண்றீங்க. ஆனா என்னைக்கு நீங்க உங்க எனர்ஜியை நிம்மதியான ஒரு சர்ப்ளஸான லைஃபுக்கு நீங்க பழக்கப்படுத்துறீங்களோ அன்னைக்கு உங்களுடைய எனர்ஜிக்கு மேட்சிங்கான லைஃபுங்கிறது உங்களை தேடி வரும். இந்த விஷயங்களை சாத்தியப்படுத்துறதுக்காக தான் உங்களுக்காக இன்னைக்கு இந்த வீடியோல 2 டாஸ்க்கு தரப்போறேன். முதல் டாஸ்க்கு, உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் என்னென்ன கடன்கள்லாம் இருக்கு எல்லாத்தையும் எடுத்து ஒரு பேப்பர்ல வரிசையா எழுதுங்க.
ஒவ்வொரு கடனையும் வாசிச்சு அந்த கடன் மேல ஒரு கோடை போட்டு அடிச்சு பக்கத்திலேயே பெய்டு ஃபுல்லி, முழுசா இந்த கடனை நான் கட்டி முடிச்சிட்டேன் அப்படின்னு எழுதுங்க. எழுதுறப்பவே அந்த கடனை உண்மையாவே நீங்க முழுசா அடைச்சிட்டதா சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட எழுதுங்க. இத ஒவ்வொரு கடனுக்கும் செய்யுங்க. ரெண்டாவது டாஸ்க், உங்களுடைய வருமானத்துல இருந்து உங்களுக்கான ஒரு கனவு பட்ஜெட்டை உருவாக்குங்க. உங்களுக்கு இப்ப 10,000 ரூபாய் வருமானம் வருது அப்படின்னா அந்த 10,000த்துல இருந்து ஒரு 10% உங்களுடைய சேமிப்புக்கு அப்படின்னு போட்டு சேமிப்பு கணக்குல 1000 ரூபான்னு எழுதுங்க. அதுக்கப்புறமா அந்த மாதத்துல நீங்க என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் செலவு பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டு அதுக்கான பட்ஜெட்டை உருவாக்குங்க. இதுதான் உங்களுடைய கனவு பட்ஜெட்டா இருக்க போகுது. இதுல இஎம்ஐக்கோ லோனுக்கோ வேலையே இல்லை. இந்த மாதிரி கடனே இல்லாத ஒரு கனவு பட்ஜெட்டை அடிக்கடி எழுதி பாருங்க. இந்த மாதிரி எழுத எழுத என்ன ஆகும்னா சீக்கிரமாவே உங்களுடைய கடன்களும் அடைய தொடங்கும். உங்களுடைய அந்த கனவு பட்ஜெட் அப்படிங்கிறது உங்களுடைய நிஜ பட்ஜெட்டாகவும் நாளைக்கு மாறலாம். இந்த ரெண்டு டாஸ்கையும் நீங்க முழு மனசோட செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா கடன் இல்லாம வாழ்றதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு சுலபமான விஷயமா மாறிடும். அடுத்து கடன் வாங்குனா கூட உங்களுடைய தேவைகளுக்காக மட்டும்தான் அந்த கடனை வாங்குவீங்க. அதுவும் உங்க சக்திக்கு உட்பட்ட பணத்தை மட்டும்தான் நீங்க கடனை வாங்குவீங்க. கடனை சுலபமா அடைக்கிறதுக்கான ஒரு Switch word ஐ சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த வீடியோல நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. அதே போல இதை இன்னொருத்தவங்களுக்கு உதவும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு தெரிவிங்க. கண்டிப்பா என்னுடைய இந்த self sync school தமிழ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கடன் அடைக்கிறதுக்கான அந்த Switch word ஐ தெரிஞ்சுக்கலாம். அதுதான் கேன்சல். உங்களுடைய கடனை பத்தின நினைப்பு உங்களுக்குள்ள எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் கேன்சல் கேன்சல் அப்படிங்கிற இந்த Switch word ஐ யூஸ் பண்ண தொடங்குங்க. ஒரு நாள்ல அட்லீஸ்ட் 21 தடவையாவது இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப உங்க கடன்களை நினைச்சு சொல்லுங்க. இது உங்களுடைய எனர்ஜி லெவல்ல ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். அது உங்க கடனை அடைக்கிறதுக்கான வழியையும் சீக்கிரமாவே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இந்த Switch word அப்படிங்கிறது உங்களுடைய இப்போதைக்கு இருக்கிற கடன்ல இருந்து வெளிவர்றதுக்கு உங்களுக்கு உதவும் அப்படின்னாலும், நீங்க நிரந்தரமா கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நான் இந்த வீடியோல சொன்ன விஷயங்களை கடைபிடிங்க. இன்னொரு பவர்ஃபுல்லான வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.